களிலே நின்று சொல்லுகிறார்கள், இஸ்லாமிய மேடைகளிலே வந்து நின்று பேசுகிறார்கள். பேசிவிட்டு சொல்கிறார்கள், நாங்கள் தான் சீர்திருத்தவாதிகள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இது யாருடைய ஆர்கியூமெண்ட்? முனாஃபிக்குகளுடைய ஆர்கியூமெண்ட். குர்ஆன் சொல்லுகிறது. அல்லாஹ் அவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுக்க வேண்டும். அறியாமையில் செய்கிறார்களா அல்லது முனாஃபிக்குகளை போன்று இருந்து கொண்டு செய்கிறார்களா? அல்லாஹு அலம். அல்லாஹ் குர்ஆனில் பக்ராவிலே பின்னுக்கு ஒரு பகுதியிலே சொல்கிறான், வல்லாஹு யஅலமுல் முஸ்லிஹ மினல் முஃப்சித். யார் முஃப்சித், யார் முஸ்லிஹ், யார் ஃபசாது பண்ணுகிறார், யார் இஸ்லாஹ் பண்ணுகிறார் என்பதை அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான். நீ ஏமாற்றலாம் மக்களை. சில நேரங்களில் இருக்கிற செல்வாக்குகள், பொருளாதார வசதிகள் அல்லது பேச்சு தன்மைகள் அல்லது மெஜாரிட்டி என்கிற நிலைகளை வைத்து நீங்கள் பேசலாம். ஆனால் ரப்பை ஏமாற்ற முடியாது, அல்லாஹுவை ஏமாற்ற முடியாது. ஏனென்றால் இன்னல்லாஹ யஅலமுல் முஸ்லிஹ மினல் முஃப்சித். நிச்சயமாக அல்லாஹ் யார் சீர்திருத்தவாதி, யார் ஃபசாதை உண்டு பண்ணுகிறவன் என்பதை நன்கறிந்தவனாக இருக்கிறான் என்று குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். இன்று நம்ம அதை பார்க்கிறோம். நிறைய அரசியல் ரீதியான குழப்பங்களை உண்டு பண்ணுகிறவர், சமூக ரீதியான குழப்பங்களை உண்டு பண்ணுகிறவர்கள், பொருளாதார ரீதியான குழப்பங்களை உண்டு பண்ணுகிறவர்கள் தங்களை சீர்திருத்தவாதிகள் என்று சொல்கிறார்கள். நாங்கள் சீர்திருத்த பணியில் ஈடுபடுகிறோம் என்கிறார்கள். சீர்திருத்தம் என்றால் சுருக்கமாக குர்ஆனும் சுன்னாவும் தான் சீர்திருத்தம். காலல்லா கால ரசூலுல்லா தான் சீர்திருத்தம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் சொல்வதுதான் சீர்திருத்தம். குர்ஆன் சுன்னாவுக்கு மாற்றமாக வருகிற அத்தனையும் ஃபசாதாகும். நஅூது பில்லாஹ். அப்ப முனாஃபிக்குகள் குர்ஆன் சுன்னாவுக்கு மாற்றமாக இருந்தபோது மூமின்கள் சொன்னார்கள், நீங்கள் ஃபசாது பண்ணாதீர்கள் என்று. முனாஃபிக்குகள் சொன்னார்கள், இல்லை, நாங்கள் தான் சீர்திருத்தவாதிகள் என்று சொன்னார்கள். ஆனால் அன்புள்ள சகோதர சகோதரிகளை, மனச்சாட்சி இருக்கிறது, பகுத்தறிவு இருக்கிறது. யாரெல்லாம் ஃபசாதை உண்டு பண்ணுகிறாரோ அவர்களுடைய நிலைமை மிக பயங்கரமானது. அல் குர்ஆனில் இன்னும் ஒரு இடத்திலே அல்லாஹ் சொல்கிறான், இன்னல்லதீன யுஹாரிபூன அல்லாஹ வ ரசூலஹு வயஸ்அவுன ஃபில் அர்தி ஃபசாதன். அல்லாஹோடும் அல்லாஹுடைய தூதரோடும் போர் தொடுத்து கொண்டு பூமியிலே ஃபசாதை உண்டு பண்ணுகிறார்களே, ஐ யுகத்தலு, அவர்கள் துண்டு துண்டாக வெட்டப்பட வேண்டும்.
அவ் யுஸல்லபு, அல்லது அவர்கள் சிலுவையில் அறையப்பட வேண்டும். அவ் துகத்தஅ ஐதீஹிம் வ அர்ஜுலுஹும் மின் ஹிலாஃப், அல்லது அவர்களுடைய காலும் கையும் மாறுகால் மாறுகையாக வெட்டப்பட வேண்டும். அவ் யுன்ஃபோ மினல் அர்த், அல்லது நாடு கடத்தப்பட வேண்டும். தண்டனையை பாருங்கள், லேசான தண்டனை அல்ல. ஃபசாது பண்ணுகிறவர்களுக்குரிய தண்டனை யுகத்தலு, கடுமையாக வெட்டப்பட வேண்டும். அவ் யுஸல்லபு, அல்லது அவர்கள் சிலுவையில் அறையப்பட வேண்டும். அவ் துகத்த ஐதீஹிம் வ அர்ஜுலுஹும் மின் ஹிலாஃப், அவர்கள் மாறுகால் மாறுகை வெட்டப்பட வேண்டும். அவ் யுன்ஃபௌ மினல் அர்த், அல்லது அவர்கள் நாடு கடத்தப்பட வேண்டும். இப்படி ஒரு பயங்கரமான தண்டனை இந்த உலகத்திலே ஃபசாதை பண்ணுகிறவர்களுக்கு இருக்கிறது என்று குர்ஆன் சொல்லுகிறது. அப்ப தெரிந்து கொண்டு ஃபசாது பண்ணுகிறவர்கள், ஷிர்குகளை மக்கள் மத்தியிலே விதைக்கிறவர்கள், பித்அத்துகளை மக்கள் மத்தியிலே பரப்புகிறவர்கள், ஆபாசங்களையும் விரசங்களையும் மக்கள் மத்தியிலே மார்க்கெட்டிங் செய்கிறவர்கள், வட்டி, சூதாட்டம், கொலை, கொள்ளை, பயங்கரவாதம் போன்றவற்றை மக்கள் மத்தியிலே பரப்புகிறவர்கள் லேசா தப்ப முடியாது. மிக கடுமையான சோதனைக்கும் தண்டனைக்கும் உள்ளாக்கப்படுவார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த வசனம் மிக ஆழமாக நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு வசனமாகும். وَإِذَا قِيلَ لَهُمْ لَا تُفْسِدُوا فِي الْأَرْضِ قَالُوا إِنَّمَا نَحْنُ مُصْلِحُونَ. நாங்கள் தான் சீர்திருத்தவாதிகள் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் அல்லாஹ் சொல்லுகிறான், அலா இன்னஹும் ஹுமுல் முஃப்சிதூன் வலாக்கின் லா யஷ்உரூன். அவர்கள்தான் சீர்கெடுப்பவர்கள், ஃபசாதை உண்டு பண்ணுகிறவர்கள், அவர்கள் உணராமல் இருக்கிறார்கள் என்று. இந்த வசனம் இந்த சமூக பணிகளிலே சமுதாயத்திலே சீர்கேடுகளை விதைக்கிறவர்கள் திரும்ப திரும்ப ஓதி விளங்க வேண்டிய ஒரு வசனமாகும். தொடர்ந்து அல்லாஹ் சொல்லுகிறான், முனாஃபிக்குகளை பற்றி சொல்லும் போது 13வது வசனம், وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ. وَإِذَا قِيلَ لَهُمْ, அவர்களிடம் சொல்லப்பட்டால், ஆமினு ஈமான் கொள்ளுங்கள், கமா ஆமன النَّاس மனிதர்கள் ஈமான் கொள்ளுவது போல, காலு அனுமினு கமா ஆமன சுஃபஹா. காலு என்றால் அவர்கள் சொன்னார்கள், அனுமினு நாங்கள் ஈமான் கொள்ள வேண்டுமா, கமா ஆமன சுஃபஹா மடையர்கள் முட்டாள்கள் ஈமான் கொண்டது போல. அலா அறிந்து கொள்ளுங்கள், இன்னஹும் நிச்சயமாக, ஹுமுஸ் சுஃபஹா அவர்கள்தான் மடையர்கள், வலாக்கில்லா யஅலமூன் என்றாலும் அவர்கள் அறிய மாட்டார்கள்.
அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இங்கே அல்லாஹு தாலா நாஸ் என்கிற ஒரு பொதுவான சொல்லை பயன்படுத்தி மனிதர்கள் ஈமான் கொள்ளுவது போல, ஈமான் கொண்டிருப்பது போல நீங்களும் ஈமான் கொள்ளுங்கள் என்று நாஸ் என்ற பொதுவான சொல்லின் மூலம் அல்லாஹ் நாடுவது சஹாபாக்களே ஆகும். சஹாபாக்கள் ஈமான் கொண்டிருப்பது போல நீங்களும் ஈமான் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். அப்ப அந்த சஹாபாக்களுடைய ஈமான் என்பது ஒரு மொடலாகும், ஒரு முன்மாதிரியாகும். இன்னும் ஒரு இடத்திலே அல்லாஹ் சொல்லும் போது ஃபஇன் ஆமனு பிமிஸ்லிமா ஆமன்தும் பிஹி, சஹாபாக்களை சொல்லுகிறான், நீங்கள் ஈமான் கொண்டிருப்பது போல அவர்கள் ஈமான் கொள்ளுவார்களாக இருந்தால் ஃபகத் இஹ்ததவ், அவர்கள் நேர்வழி அடைவார்கள். அப்ப சஹாபாக்களுடைய ஈமான் என்பது ஒரு முன்மாதிரியான ஈமான் ஆகும். இதெல்லாம் பேசிக்கான விஷயங்கள் சகோதர சகோதரிகளே. என்றால் வழிகேடர்கள் என்ன பண்ணுவாங்க என்றால் சஹாபாக்களை டேமேஜ் பண்ணுவார்கள். இப்போ முனாஃபிக்குகளுடைய தன்மை தான் அது. வழிகேடர்கள் முனாஃபிக்குகள் என்ன சொன்னாங்க என்றால் சஹாபாக்களை சுஃபஹா என்று சொன்னார்கள். சுஃபஹா என்றால் சஃபீஹ் என்ற சொல்லினுடைய பன்மை சொல்லாகும். சஃபீஹ் என்றால் அந்த விபரம் இல்லாதவர்கள், முட்டாள்கள், மடையர்கள் என்பது அர்த்தமாகும். இப்போ சஹாபாக்கள் விபரம் இல்லாதவர்கள் என்ற இந்த கருத்தை முதன் முதலில் விதைத்தவர்கள் யாரு? முனாஃபிக்குகள். ஏனென்றால் சஹாபாக்களை விபரம் இல்லாமல் ஆக்கினால்தான் அவர்கள் நாங்கள் தான் சீர்திருத்தவாதிகள் என்கிற அந்த ஆர்கியூமெண்டில் வெல்லலாம். இன்று நீங்கள் நம்ம வாழுகிற இந்த சமகாலத்தில் தமிழ் பேசுகிற உலகத்தில் ஒருவர் நான் தௌஹீத் என்று சொல்லிக்கொண்டு சஹாபாக்களை அறிவிலிகளாகவும் சஹாபாக்களை தரக்குறைவாகவும் விமர்சிக்கிற ஒரு நிலையை பார்க்கிறோம். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. இவருக்கு பின்னால் ஒரு கூட்டம் போகிறார்கள் என்பது எவ்வளவு பெரிய ஒரு கவலையான விஷயம். அதுவும் நாங்கள் குர்ஆன் சுன்னாவை தான் பின்பற்ற வந்தோம், நாங்கள் யாரையும் தக்லீத் செய்ய மாட்டோம், யாரையும் கண்மூடி பின்பற்ற மாட்டோம் என்று சொல்லிக்கொண்டு இந்த முட்டாளுக்கு பின்னால் ஒரு கூட்டம் செல்லுகிறது என்று சொன்னால் இந்த கூட்டத்தை என்ன என்று சொல்வது? அல்லாஹ் அவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுக்க வேண்டும். இவர்கள்தான் தக்லீதின் ஆக வேர்ஸ் கண்டிஷனிலே, ஆக மோசமான நிலையிலே இருக்கிறார்கள். இந்த வசனத்தை படித்தாலே போதும். அல்லாஹ் முனாஃபிக்குகளிடம் சொல்லும் போது சஹாபாக்கள் ஈமான் கொண்டது போல நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள் என்று சொல்கிறான். அதற்கு முனாஃபிக்குகள் சொல்லுகிறார்கள், இந்த விபரம் இல்லாதவர்கள், இந்த முட்டாள்கள் ஈமான் கொண்டது போல நாங்கள் ஈமான் கொள்ள வேண்டுமா என்று கேட்கிறார்கள். அல்லாஹ் உடனே சொல்லுகிறான், அலா இன்னஹும் ஹுமுஸ் சுஃபஹா, சஹாபாக்களை முட்டாள் என்று சொல்லுகிற, சஹாபாக்களை விபரம் இல்லாதவர்கள் என்று சொல்லுகிற இந்த முனாஃபிக்குகள் தான் விபரம் இல்லாதவர்கள், முட்டாள்கள் என்று அல்லாஹ் டிக்ளேர் பண்ணிவிட்டான். இது குர்ஆனுடைய டிக்ளரேஷன். எனவே இதை நம்ம நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய பிள்ளைகளுக்கு டீச் பண்ண வேண்டும். இந்த சோசியல் மீடியாக்களுடைய அபரிவிதமான வளர்ச்சியினால் இப்போ வீட்டில் இருந்து கொண்டு அதையும் இதையும் கேட்கிற நேரத்தில் மார்க்கத்தையும் இப்படி உட்கார்ந்து கேட்கிறார்கள் ஃபேஸ்புக்கில், யூடியூப்ல. கடைசியில் இவ்வாறான வழிகேடர்களுடைய சில கவர்ச்சிகளை வைத்து பின்னால் போய்விடுகிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இவர்கள் முஃப்சிதுகள். இந்த முஃப்சிதுகளுக்கு பின்னால் போகாமல் நம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டுமாக இருந்தால் அவர்களுக்கு இந்த குர்ஆனை சரியான முறையிலே நாம் கற்றுக் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், நம்முடைய பிள்ளைகளை, சந்ததிகளை நம்ம பாதுகாக்க வேண்டும். இப்போ அல்லாஹ் சொல்லுகிறான் முனாஃபிக்குகளை பற்றி சொல்லும்போது, வைதா கீல லஹும் ஆமினு கமா ஆமனன்னாஸ், சஹாபாக்கள் மனிதர்கள் என்று சொல்வது சஹாபாக்களை, சஹாபாக்கள் ஈமான் கொண்டது போல நீங்களும் ஈமான் கொள்ளுங்கள் என்று சொன்னபோது முனாஃபிக்குகள் சொன்னார்கள், இந்த விபரம் இல்லாதவர்கள், முட்டாள்கள், மடையர்கள் ஈமான் கொண்டிருப்பது போல நாங்களும் ஈமான் கொள்ள வேண்டுமா என்று கேட்டுவிட்டு இருக்கும்போது அல்லாஹ் சொல்லுகிறான், இல்லை இல்லை, அறிந்து கொள்ளுங்கள், இந்த முனாஃபிக்குகள் தான் முட்டாள்கள், ஆனால் அவங்களுக்கு விளங்காது. சுப்ஹானல்லாஹ். வலாக்கின்னஹும் லா யஅலமூன், அவங்களுக்கு புரியாது, அவர்கள் அறிய மாட்டார்கள். அப்ப அல்லாஹ் தான் நேர்வழியை தீர்மானிக்க வேண்டும். அடுத்ததாக அல்லாஹ் சொல்கிறான், வைதா லக்குல்லதீன ஆமனு காலு ஆமன்னா. இந்த முனாஃபிக்குகள் மூமின்களோடு வந்து உட்கார்ந்தால், மூமின்களை சந்தித்தால், வைதா லக்கு என்றால் சந்தித்தால், வைதா லக்குல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களை அவர்கள் சந்தித்தால், காலு ஆமன்னா, நாங்களும் ஈமான் கொண்டிருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். வைதா ஹலவ் இலா ஷயாத்தீனிஹிம், சுப்ஹானல்லாஹ், அவர்களுடைய ஷைத்தான்களோடு அவர்கள் தனிமைப்பட்டு விட்டால், அப்ப அல்லாஹ் சொல்றான், இந்த போக்குள்ளவர்கள் சஹாபாக்களை விமர்சித்து சஹாபாக்களை முட்டாள்கள் என்று சொல்லி ஃபசாதுகளை உண்டு பண்ணக்கூடிய இந்த முனாஃபிக்குகள் இருக்கிறார்களே, அவர்களை அல்லாஹ் ஷைத்தான்கள் என்று சொல்கிறார். தங்களுடைய ஷைத்தான்களோடு அவர்கள் தனிமைப்பட்டு விட்டால், காலு இன்னா மஅக்கும், நாங்கள் உங்களோடு தான் இருக்கிறோம், இன்னமா நஹ்னு முஸ்தஹ்சிஊன். ஆனால் நாங்கள் இந்த சஹாபாக்கள்கிட்ட போனது எதற்காக என்று கேட்டால் அவர்களை கேலி செய்வதற்காக.
அவர்களை கிண்டல் அடிப்பதற்காக, அவர்களை பரிகாசம் செய்வதற்காக. அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹு யஸ்தஹ்ஸி பிஹிம். அப்படியா, உங்களை அல்லாஹ் பரிகாசம் செய்வான், அல்லாஹ் கேலி செய்வான், அவர்களை அல்லாஹ் பரிகாசம் செய்வான், அல்லாஹ் கேலி செய்வான். வயமுத்துஹும் ஃபீ துகியானிஹிம். அல்லாஹ் நினைத்தால் கட் பண்ணலாம், இவர்களை அழித்து விடலாம், ஏதாவது ஒன்று செய்யலாம். ஆனால் அல்லாஹ் வயமுத்துஹும் ஃபீ துகியானிஹிம், அவர்களுடைய அத்துமீறலிலும் வழிகேட்டிலும் அல்லாஹ் அவர்களை போக விடுகிறான். எதற்காக? வழிகேட்டை நிறைய சம்பாதிக்கட்டும், ஃபசாதை நிறைய பண்ணட்டும். முடிவென்ன? எல்லாவற்றுக்கும் சேர்த்து அவர்களுக்கு மிகப்பெரிய தண்டனை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நம்ம பார்க்கலாம், சில வழிகேடர்கள் இருக்கிறார்கள். வழிகேட்டை மார்க்கெட்டிங் செய்து கொண்டே இருப்பார், புதிய புதிய வழிகேடுகளை கொண்டு வந்து கொண்டே இருப்பார்கள். அல்லாஹ் விட்டு கொண்டே இருப்பான். அதனுடைய அர்த்தம் அல்லாஹு தாலா அவர்களை சும்மா விடுறான் என்பதல்ல. தப்சீராசிரியர்கள் சொல்கிறார்கள், அவர்களை விடுவது என்பது அவர்கள் இன்னும் இன்னும் வழிகேட்டை செய்வதனால் அவர்களுடைய பாவ பட்டியல் நீளுகிறது. அல்லாஹு தாலா சொல்கிறான், இதை இந்த அவர்களை அல்லாஹ் அவர்களுடைய வழிகேட்டிலே விடுகிறான் என்பதை பற்றி சொல்லும்போது உலமாக்கள் சொல்கிறார்கள், யும்லி லஹும் லியதமாதவ் ஃபீ ضலாலிஹிம் வ துக்யானிஹிம் ஃபயப்கௌ ஹாயிரீன முத்தரத்திதீன். அப்படி அல்லாஹ் விடுறான், தொடர்ந்து அவர்கள் வழிகேட்டிலேயே இருக்கிறார்கள். இதனுடைய விளைவு என்ன தெரியுமா? லியஸ்தாது இஸ்மன், அவர்களுடைய பாவங்கள் அதிகரிக்கும். ஃபதகூனு உகூபத்துஹும் அஅதம், அவர்களுடைய தண்டனை அதற்கு பிறகு மிக கடுமையாக இருக்கும் என்று அல்லாஹ் சொல்கிறார். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளை, நிஃபாக் என்பது மிக பயங்கரமானது. இந்த முனாஃபிக்குகளை பற்றி அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய இந்த முக்கிய குறிப்புகளை நாம் கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். அவற்றிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இன்னும் அடுத்த வசனங்களிலும் அல்லாஹு தாலா முனாஃபிக்குகளை பற்றி பேசுகிறான். இதுவரையும் அல்லாஹு தாலா முனாஃபிக்குகளை பற்றி 8வது வசனத்திலிருந்து சொல்லக்கூடிய செய்திகளை நாம் பார்த்திருக்கிறோம். 8லிருந்து 15வது வசனம் வரைக்கும் இதுவரையும் முனாஃபிக்குகளை பற்றி சொல்லப்பட்ட செய்திகளை பார்த்திருக்கிறோம். 20வது வசனம் வரைக்கும் அல்லாஹு தாலா முனாஃபிக்குகளை பற்றி சொல்கிறான். இன்ஷா அல்லாஹ் நம்முடைய அடுத்த வகுப்பிலே முனாஃபிக்குகளை பற்றி அல்லாஹ் சொல்லக்கூடிய ஏனைய விஷயங்களை நாம் பார்க்கலாம். அல்லாஹு தாலா நம் அனைவரையும் நிஃபாக்கிலிருந்தும் முனாஃபிக்குகளிலிருந்தும் பாதுகாப்பானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக.